அனைவருக்கும் வணக்கம். அவன் அவன் வாயை கட்டி வயிற்ற கட்டி ஒரு இனிஷியல் அமௌண்ட்டையும் கட்டி அதுக்கு டிவையும் கட்டி கண்ணுக்கு கண்ணா ஒரு பைக்கை வாங்கி வச்சிருந்தா இவனுங்க மாதம் மாதம் கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டுறதுக்கும் மாத கடைசியில் கட்டிங் வாங்குறதுக்கும் நோ பார்க்கிங்னே போடாத முட்டுச்சந்துக்குள்ளே விட்டிருக்க பைக்கை கூட கசாப்பு கடையில் கறியை வெட்டி தூக்கி போடுற மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் போர் லாக்கை ஹேண்டில் பாரை சைடு மிரரையெல்லாம் உடைச்சி நம்ம பைக்கை வண்டியில் ஏற்றிக்கிட்டு வருவானுங்களாம். அதை போய் கேட்டால் டோயிங் சார்ஜு 250 ரூபாயை கட்டி எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லுவாங்களாம். அங்கே நோ பார்க்கிங்னே போர்டே இல்லையே சார்னு கேட்டால் வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கான்னு மிரட்டுவானுங்க. எல்லாம் இருக்குன்னு சார்னு சொன்னால் கூட அது இதுன்னு சொல்லி 1000 ரூபா ஃபைனை கட்டுறியா, இல்லை டோயிங் சார்ஜ் 250 ரூபாயை கட்டிட்டு உன் வண்டியை எடுத்துகிட்டு போறியான்னு கேட்பானுங்க. இருந்த வயித்தெரிச்சலை எல்லாம் பக்கத்தில் இருந்தவுடன் கொட்டி தீர்த்தேன். என்ன பண்ணுறது சார், கேட்டால் ரூல்ஸ் பேசுவானுங்க, கேட்குறத கொடுத்து தான் ஆகணும். இவனுங்களுக்கு இதுதான் வேலை, நமக்கு 1008 வேலை இருக்கே. முதல்ல 250 ரூபாயை கேட்பானுங்க. இவ்வளோதான் சார் இருக்குதுன்னு ஒரு 100 ரூபாயை கொடுங்க, வாங்கிட்டு விட்டுருவானுங்க, வேற வழி இல்லை சார் என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். என் மனமோ ஆறவில்லை. பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவும் நன்மைக்காகவும் செயல்பட வேண்டிய துறைகளில் இப்படி பொதுமக்களின் இயலாமையை பயன்படுத்தி தங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளும் இவர்கள் மாதிரியான மனித மிருகங்கள் இந்த உத்தியோகத்திற்கு வந்ததை விட வேறு ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம் என எனக்கு தோன்றியது. இன்னும் கூட என் மனம் கொதித்து கொண்டேதான் இருக்கிறது. நானும் என்னை போன்றவர்களும் துடிப்பது போல இவர்களையும் துடிக்க வைக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். எனக்கும் சில உயர் அதிகாரிகள் தெரியும். வெளியே வந்தேன். என்ன செய்ய என்று நினைத்தேனோ அதை தான் நான் செய்தேன். ஒரு மணி நேரம் பிடித்தது. வேலையை முடித்துவிட்டு அந்த கவரை கையில் எடுத்தும் கொண்டேன். நான் செய்வது சரியா தவறா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இதை செய்ததற்கு பிறகு நடக்கப் போகும் பின் விளைவுகளை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நேராக அந்த அலுவலகம் சென்றேன். உள்ளே இருந்த அந்த நேர்மையான அதிகாரிகள் வந்தவர்களிடம் 250 ரூபாயும் சிலரிடம் 100 ரூபாயும் வாங்கிய களைப்பில் இப்போதுதான் சாப்பிட்டுவிட்டு வெளியே புகைப்பிடிக்க சென்றிருந்தார்கள். என்னுடன் அங்கு 4-5 பேர் அங்கு வந்து உள்ளே பார்த்தார்கள். அங்கு அப்போது யாருமே இல்லை. நான் அந்த கவரை டேபிளில் மீது வைத்துவிட்டு கூட வந்தவர்களுடன் சேர்ந்து வெளியே வந்தேன். எதிரில் இருந்த ஒரு டீ கடையில் ஒரு டீயை சொல்லிவிட்டு நின்றேன். டீ கடையிலிருந்து பார்த்தால் இந்த அலுவலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக தெரியும். கொஞ்சம் உரக்க பேசினால் என்ன பேசுகிறார்கள் என்பது கூட புரியும். சிறிது நேரத்திலேயே ஒரு அதிகாரி உள்ளே வந்தார். அவர் அந்த கவரை பார்க்கவில்லை. உண்ட மயக்கத்தில் சேரில் உட்கார்ந்து மல்லாந்து சாய்ந்தார். பாவம், நிறைய வேலை செய்துவிட்டார் போலிருக்கிறது.
இன்னொருவர் வந்தார். அவரும் கவரை பார்க்காமல் பக்கத்தில் இருந்த ஒரு பெஞ்சில் படுத்து 2 நிமிடத்தில் குரட்டை விடவும் ஆரம்பித்தார். மூன்றாவதாக ஒருவர் வந்தார். நல்ல வேளை அவராவது அந்த கவரை பிரித்து பார்த்தார். அடுத்த நிமிடமே அவருடைய முகம் அதிர்ச்சிக்குள்ளானது. பதபதைத்து போனார். சேரில் அண்ணாந்து குரட்டை விட்டவரையும் பக்கத்தில் படுத்துக்கொண்டு குரட்டை விட்டவரையும் தட்டி எழுப்பினார். இருவரும் எழுந்து கவரில் இருந்த அந்த பேப்பரை படித்துவிட்டு கண்ணில் ஒரு சொட்டு தூக்கம் கூட இல்லாமல் கலைந்து போய் விழித்தார்கள். ஒருவர் போனை எடுத்தார். அவரை இன்னொருவர் தடுத்தார். இப்போ என்ன செய்றது என்பது போல மற்றவர்களை பார்த்தார்கள். மற்றவர்களுமே லேசான குழப்பத்திலும் இருந்தார்கள். பிறகு கையை ஆட்டி ஆட்டி ஏதேதோ பேசினார்கள். சரியா என்பது போல ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்ள மற்றவர்களும் சரி என்பது போல தலையசைத்தார்கள். சரி என்று தலையசைத்த அந்த ஒருவர் வேகமாக வெளியே வந்தார். வெளியே வண்டியை திரும்ப எடுக்க நின்றவர்களை நோக்கி வரவும் ஆரம்பித்தார். நானும் டீ கடையிலிருந்து வெளியே வந்து அங்கு நின்று கொண்டேன். எல்லோரையும் அவர் அழைத்தார். 3 பேரும் சேர்ந்து ஒருவரை ஒருவராய் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். ஏம்பா உன் வண்டி எது? Hero Honda sir. 250 ரூபாய் இருக்கா? அவன் இல்லை என்பது போல யோசித்தான். சரி, எவ்வளோதான் வச்சிருக்க என்று கேட்டார். அவனோ ஒரு 50 ரூபாயை காண்பித்தான். அதை அவசரமாக வாங்கி கொண்டு அந்த அவனுடைய பைக்கை எடுத்து சென்று போ என சொல்லி ஹெல்ப்பரை அனுப்பினார். இதே வேகத்தில் இன்னொருவரையும் அனுப்பி கொண்டிருக்க கடைசியில் என்னுடைய முறையும் வந்தது. எவ்வளோதான்பா வச்சிருக்க என்று என்னிடம் கேட்டார். நானும் பேசாமல் சிரித்தபடி நின்றேன். டீக்காவது வச்சிருக்கியா என்று கேட்டார். நான் ஒரு கிழிந்த 10 ரூபாய் நோட்டை எடுத்து காட்டினேன். இதை வாங்குறதுக்கு சும்மாவே இருந்துருவோம் என்று முணங்கிவிட்டு அதையும் வாங்கி கொண்டுதான் விட்டார். போய் எடுத்துக்க என்றார். நேராக வந்து வண்டியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நான் கிளம்பினேன். அப்படி அந்த கடிதத்தில் என்னதான் இருந்தது? மறுபடியும் சொல்கிறேன், நான் செய்தது சரியா தவறா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இதை செய்ததற்கு பிறகு நடக்கப் போகும் பின் விளைவுகளை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. அந்த கடிதத்தில், அந்த காகிதத்தில் டைப் செய்யப்பட்டிருந்தது இதுதான். பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்கில் தீவிரவாத கும்பலைச் சேர்ந்தவர் சிலர் டைம் பாம் வைத்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த பைக் தற்போது உங்களால் அனுமதி இல்லாமல் தூக்கி வரப்பட்டும் இருக்கிறது. பாவம், எப்போது வேண்டுமானாலும் அந்த பாம் வெடிக்கலாம் என்று எழுதப்பட்டிருந்தது. இப்படி எழுதப்பட்டிருந்த ஒரு கடிதத்தை பார்த்ததும் தான் எங்கே நாம் இருக்கும் இடத்தில் பாம்பெடுத்து தொலையப் போகிறதோ என்ற பயத்திலும் வேறு எங்காவது வெடித்துவிட்டு போகட்டும் என்ற எண்ணத்திலும் டோயிங் சார்ஜ் கூட வேண்டாம் என்ற நோக்கத்தில் இருக்கும் இந்த நேர்மையான அதிகாரிகள் கூடவே இன்னொரு விஷயத்தையும் என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அந்த அவசரத்திலும் கூட தங்கள் உழைப்புக்கான ஊதியமான அந்த 50 ரூபாய்களையும் வாங்காமல் விடவில்லை அந்த அதிகாரிகளை. நான் என்ன செய்வது? யாராவது சொல்லுங்களேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.